குருவே சரணம், குருவடி சரணம், திருவே சரணம், திருவடி சரணம். இப்பொழுது ஒருவருக்கு செவ்வாய் திசை நடைபெறுகின்றது என்றால், இந்த செவ்வாய் பகவானானவர் மிருகசிருஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து செவ்வாய் திசையானது 7 வருட காலங்களை இயக்குவார். அதில் இந்த சித்திரை நட்சத்திரமானது கன்னி ராசியிலும் துலாம் ராசியிலும் இருக்கின்றது. கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதமும், துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரத்தின் 3ஆம் பாதம் 4ஆம் பாதமும் இருக்கும். அப்படி 3.5 வருட காலங்கள் கன்னி ராசியிலும், மீதமுள்ள 3.5 வருட காலங்கள் துலாம் ராசியிலும், ஆக மொத்த 7 வருட காலங்கள் செவ்வாய் திசையானது நடைபெறும். இப்போது சித்திரை நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் மகாத்வஷ்டாய வித்மஹே பிரஜாரூபாய தீமஹி தன்னோ சைத்ரா பிரச்சோதயாத். ஓம் மகாத்வஷ்டாய வித்மஹே பிரஜாரூபாய தீமஹி தன்னோ சைத்ரா பிரச்சோதயாத். ஓம் மகாத்வஷ்டாய வித்மஹே பிரஜாரூபாய தீமஹி தன்னோ சைத்ர பிரச்சோதயாத். இப்படி சித்திரை நட்சத்திரத்தின் காயத்ரி மந்திரத்தை தினமும் 11 முறை நாம் ஜெபிப்பதன் மூலமாக செவ்வாய் பகவானின் அருளை பெற்று சிறப்புடன் வாழ்வோமாக. நன்றி.